ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல இந்த வருஷத்துல வந்து இந்தியாவில் சாதி, அதுல இருக்கிற வழிமுறை, தோற்றம், அதுல இருந்த வளர்ச்சி, ஸோ இதை வச்சு ஒரு தலைப்புல ஒரு கட்டுரையை வந்து படிச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல இந்தியாவுக்காக தேசிய ஈவு தொகை அப்படிங்கிறதுல ஒரு வரலாற்று, அதுல இருக்க பகுப்பாய்வு என்ன அப்படிங்கிறத ஒரு ஆய்வறிக்கையா எழுதி அந்த இதை வச்சு ஒரு முனைவர் பட்டம் அப்படிங்கிறத ஒன்று வாங்குறாரு. ஸோ இது எட்டு வருஷத்துக்கு பின்னாடி பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே இந்தியாவில் வந்து மாகாண நிதி பரிணாமம் அப்படிங்கிற ஒரு தலைப்பை வந்து வெளியிட்டாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி உயர்ந்த பட்டம் நம்ம அம்பேத்கருக்கு வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் இந்தியா திரும்பினாரு. ஸோ நீண்ட காலத்துக்கு பின்னாடி அவர் நிதியமைச்சரா நோக்கத்துல நம்ம பரோடா மகாராஜா இருக்கார்ல, இவர் வந்து இராணுவ செயலாளரா நியமிக்கப்படுறாரு. பாபா சாஹேப் அவருடைய ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிறத முடிவுக்கு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல செப்டம்பர் மந்த்ல வந்து சிட்டிக்கு திரும்புறாரு. ஸோ அந்த டைம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வரைக்கும் சிட்டியில தங்கி கொஞ்ச காலம் வரைக்கும் தான் வேலை பார்க்க முடிஞ்சுச்சு. திரும்பவும் மும்பைக்கே திரும்பிடுறாரு. ஸோ இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, அந்த இடத்துல தீண்டாமை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால எந்த இடத்துக்கு போறாரோ அந்த இடத்தெல்லாம் துன்புறுத்துறது, பயமுறுத்துறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால அந்த வேலையை விட்டுட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை அந்த இடத்துல நடந்துச்சு இவருக்கு. பாம்பேக்கு திரும்பி சைடன்ஹாம் அப்படிங்கிற காலேஜில் வந்து அரசியல் பொருளாதார பேராசிரியரா பணிபுரிகிறாரு. அதுக்கப்புறம் இவர் நல்லா படிச்சிருந்ததுனால ஸ்டூடெண்டோட மத்தியில அவர் ரொம்ப பிரபலமா இருந்தாரு அந்த காலகட்டங்களே. ஆனால் லண்டன்ல வந்து அதுக்கப்புறம் வந்து பொருளாதாரத்துல அவருடைய படிப்பு திரும்பவும் தொடங்குறதுக்காக அவருடைய பதவி அப்படிங்கிறத ரிசைன் பண்ணிட்டு கோலாப்பூர் மகாராஜா அவருடைய நிதி உதவி கேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவருடைய ஆய்வறிக்கை அப்படிங்கிறத ஒண்ணு எழுதினாரு. ஸோ பின்னாடி தான் பிரிட்டிஷ் இந்தியாவில் வந்து ஏகாதிபத்திய நிதியோட மாகாண பரவலாக்கம் அப்படிங்கிற தலைப்புல வந்து லண்டன் பல்கலைக்கழகத்துல வந்து முதுகலை பட்டம் அப்படிங்கிறத ஒன்று வாங்கினாரு. இதுக்கு பின்னாடி தான் அவர் ஜெர்மனியில இருக்க பான் பல்கலைக்கழகத்துல வந்து கொஞ்ச காலம் அந்த இடத்துல வந்து வேலை பார்த்தாரு. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல அவருடைய ஆய்வறிக்கை, அதாவது ரூபாயோட பிரச்சனை, அதுல இருந்த தோற்றம், இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத டிஎஸ்சி அப்படிங்கிற பட்டத்துக்காக சமர்ப்பித்தாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல அவருக்கு வந்து வழக்கறிஞர் அப்படிங்கிற ஒரு பதவி கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இங்கிலாந்துல இருந்து திரும்பினதுக்கு பின்னாடி சர் சிமன்லால் செட்டல்வாட் அப்படிங்கிற தலைவராகவும், அது மட்டும் இல்லாம டாக்டர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு தலைவராகவும் தாழ்த்தப்பட்ட வகுப்புல இருக்கிற நலனுக்காக ஒரு சங்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல. ஸோ அதுல வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, அதாவது எஜுகேஷன்னா என்ன, பொருளாதார நிலைமை என்ன, அதுக்கப்புறம் வந்து தாழ்த்தப்பட்ட வகுப்புல இருக்கிற குறைகளை வந்து எப்படியெல்லாம் இந்த கல்வி, பொருளாதாரம் இதெல்லாம் வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லி பிரதிநிதி அப்படிங்கிறத எப்படி படுத்தணுமோ அதை எல்லாமே சங்கத்துக்கு அடிப்படையா, சங்கத்துக்கு கீழே சங்கத்தோட உடனடி நோக்கமா டார்கெட் வச்சு ஒவ்வொரு மக்களையுமே மேல வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை முன்ன வழங்கினாரு நம்ம பீமாராவ். ஸோ அதாவது இந்த இடத்துல நியூவா சீர்திருத்தம் இது காரணமா தாழ்த்தப்பட்ட வகுப்புல இருக்கிற பிரச்சனையை வந்துட்டு சரி செய்யறதுக்காக பகிஷ்கிருத பாரத் அப்படிங்கிற ஒரு செய்தித்தாள் இது எப்ப வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஏப்ரல் மூணாம் தேதி தொடங்கப்படுது நம்ம அம்பேத்கர் மூலியமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல பாம்பேல இருக்க அரசு சட்டக்கல்லூரியில வந்து பேராசிரியரா பணிபுரிகிறாரு. அதுக்கப்புறம் ஜூன் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல அன்னைக்கு வந்து அதே கல்லூரியில வந்து பிரின்சிபலா பதவி ஏற்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பதவி விலகிற வரைக்கும் அதே காலேஜில் வந்துட்டு பிரின்சிபலா இருந்தாரு. ஸோ இது அவருடைய வரலாறுல இது ஒண்ணு மட்டும்தான் நிரந்தரமா அதே இடத்துல வேலை பார்க்கக்கூடிய சுச்சுவேஷனா இருந்த ஒரு காலகட்டம்.